ஹலோ, வணக்கம் மாணவர்களே. Easy maths with Kayulan YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தினம் தரம் ஒன்பது தொடக்கம் பதினொன்று மாணவர்களுக்கான பரப்பளவு பரப்பளவு கேள்வி ஓஎல்லில் ஒரு பெரிய கேள்வி. பார்ட் டூவில், அதாவது பார்ட் ஒன் பார்ட் ஒன்னில் ஏ பார்ட் பி பார்ட். இந்த ஏ பார்ட்டில் இருபத்தஞ்சு கேள்வி வரும், பி பார்ட்டில் அஞ்சு கேள்வி வரும். அதுல ரெண்டாவது அல்லது மூன்றாவது கேள்வியாக வாரதுதான் இந்த பரப்பளவு. சுகமான கேள்வி, சுகம், சரியான சுகம். அதை விட நீங்கள் இது ஒன்பதாம் ஆண்டிலிருந்து எட்டாம் ஆண்டு ஏழாம் ஆண்டிலிருந்து இதை நீங்கள் படிக்க வலிக்கிறீங்க பரப்பளவு. ஸோ உண்மையில பாடம் சரியான சுகம். என்னட்ட படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த கணக்கை செய்யறதுக்கு ஏன் கஷ்டப்படுகிறோம்னா, உண்மையிலே இந்த சமன்பாடுகள் அவர்களுக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை. அதாவது நான் இன்றைக்கு ஓஎல் பரீட்சைக்கு வந்திருந்த வினாத்தாளைத்தான் செய்யறதுக்கு பிளான் பண்ணினான். ஆனாலும் இதை குறித்த ஒரு பேசிக் அறிவு பிள்ளைகள்கிட்ட இல்லையண்டா இந்த கேள்வியை செய்யலாம். அதால நாங்க ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஒவ்வொரு உருக்களுக்கும் உரிய பரப்பளவிற்கான சமன்பாடுகள் என்னன்னு பார்க்க போறோம். முதலாவது ஒரு சதுரம். சதுரத்தின் ஸ்பெஷல் என்னன்னா, சதுரத்தின் நாலு பக்கங்களும் சமனாக இருக்கும். அதாவது ஒரு பக்கம் அஞ்சு சென்டிமீட்டரா இருந்தா மற்ற பக்கமும் அஞ்சு சென்டிமீட்டரா இருக்கும். ஆகவே ஒரு சதுரத்தின் பரப்பளவுக்கு என்ன சமன்பாடுன்னா, சதுரத்தின் பரப்பளவு சமன் நீளம் தர நீளம் அல்லது நீளத்தின் வர்க்கம் மட்டும் எழுதுகிறோம். நீளத்தின் வர்க்கம் மட்டும் எழுதுகிறோம். நீளத்தின் வர்க்கம் என்றால் நீளம் தர நீளம். இப்போ ஒரு பக்க நீளம் எவ்வளவு? அஞ்சு சென்டிமீட்டர். தர இந்த பக்க நீளம் அஞ்சு சென்டிமீட்டர். ஆகவே ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டரால சென்டிமீட்டர் பெருக்கினா சென்டிமீட்டர் வர்க்கம். இதுதான் ஒரு சதுரத்தின் பரப்பளவை காணுவதற்கான முறை. அடுத்தது நாங்க பார்க்க போறது செவ்வகம். செவ்வகம் இந்த உருவை சொல்றது. செவ்வகத்தின் ஸ்பெஷல் எதிரெதிர் பக்கங்கள் சமனாய் இருக்கும். அதாவது இந்த பக்கத்துக்கு டிசி என்ற இந்த பக்கத்துக்கு ஏபி என்ற பக்கம் சமனாய் இருக்கும். அதே போல ஏடி என்ற பக்கத்துக்கு பிசி என்ற பக்கம் சமனா இருக்கும். விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். வடிவா கவனிங்கோ. ஏபி என்ற பக்கத்துக்கு டிசி என்ற பக்கம், அதாலதான் இங்கேயும் ரெண்டு குறியீடு ரெண்டு, இங்கேயும் ரெண்டு குறியீடு. அது ரெண்டு, இது ரெண்டும் சமன் என்று காட்டுறதுக்கு தான் ரெண்டு. அதே போல இந்த பக்கத்துக்கு இந்த பக்கம் சமன் என்று காட்டுறதுக்கு தான் இந்த ஒரு ஒரு, அதாவது இதுக்கு இது சமன். நாங்கள் சில பிள்ளைகள் என்னன்னா மாறி போட்டுருவீங்க, இதுக்கும் ஒன்று போட்டு இதுக்கும் ஒன்று போட்டு, அப்படி ஒரு இதுக்கு ஒரு கோடு இது அப்படி என்ன அதுல மீனிங் என்னன்னா இதுக்கும் இதுக்கும் சமனா போயிடும். பேருந்து அது ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் சதுரமா போயிடும். ஸோ அப்ப இது செவ்வகம். அப்ப செவ்வகத்தின் பரப்பளவுக்கு என்ன வாய்ப்பாடுண்டா, செவ்வகத்தின் பரப்பளவு சமன் நீளம் தர அகலம். இப்ப நீளம் என்றா இதுதான் நீளம், பத்து சென்டிமீட்டர். அகலம் என்றது இது மூன்று சென்டிமீட்டர். ரெண்டு பெருக்கப்படுது. பத்தால மூன்றை பெருக்கினா முப்பது, சென்டிமீட்டரால சென்டிமீட்டரை பெருக்கினா சென்டிமீட்டர் வர்க்கம். ஆகவே இதன் பரப்பளவு முப்பது சென்டிமீட்டர் வர்க்கம். விளங்கிட்டா? முதலாவது சதுரம் பார்த்தினாங்க, அடுத்தது செவ்வகம் பார்த்தினாங்க, அடுத்தது முக்கோணம். நான் இவை எல்லாத்தையும் சேர்ந்து கூட்டுருக்களா வரைக்கும் ஒவ்வொன்றுக்குமான பரப்பளவு எப்படி காண்றதுன்னு சொல்லி தருவேன். அதை விட நான் ஒரு பத்து வருஷ பாச கேள்வி ஓயல்காரருக்கு செய்ய போறேன். முதல் இந்த அறிவு இல்லாட்டி நாங்கள் அங்கே பாசுப்பரை செய்யறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுக்காக இது நாங்கள் உண்மையிலே இந்த இதை பேசிக் ஒரு எட்டாம் ஆண்டு அல்லது ஒன்பதாம் ஆண்டுல கம்ப்ளீட்டா நாங்கள் படிச்சிருக்க வேண்டும். இந்த வட்டத்தை விட்டாலும் மற்ற தள உருக்களை பற்றி நாங்கள் படிச்சிருக்கோம். ஆனால் என்னை பொறுத்தளவில் உங்களுக்கு நான் இந்த அறிவைத்தான் முதல் தர விரும்புகிறேன். அடுத்தது ஒரு முக்கோணம். ஒரு முக்கோணத்தின் பரப்பளவுக்கு வாய்ப்பாடுண்டா மறந்துடக்கூடாது. முக்கோணத்தின் பரப்பளவு சமன் முக்கோணத்தின் பரப்பளவு சமன் அரை தர அடி தர செங்குத்து உயரம். சில பேர் என்ன செய்யறதுன்னா, சில உங்களோட சில இடங்கள்ல குழப்புறதுக்கு இதுக்கு ஒரு ஏழு சென்டிமீட்டர் தந்தா உண்மையில நீங்க முக்கோணத்தின் பரப்பளவு காண வேணுமெண்டா அரை உனக்கு இருக்கும், அடி என்றது நீங்கள் பிசிய அடியா சூஸ் பண்ணுவீங்களா இருந்தால், பிசிய அடியா நீங்கள் எடுத்திருப்பீங்களா இருந்தா அந்த பிசிக்கு செங்குத்து உயரம் இருக்க வேணும்.
வடிவா கவனிங்க பிள்ளைகளை. சில பேர் குழப்புறதற்காக ஒரு அடியையும் வேற செங்குத்துயரத்தையும் தந்திருப்பாங்க. நான் எதை அடியாக எடுக்கிறனோ அந்த பக்கத்துக்கு செங்குத்துயரம் இருக்க வேணும். சோ இப்ப பிசியை நான் அடியாக எடுத்தேன்டா ஏயில இருந்து பிசி என்ற பக்கத்துக்கு செங்குத்துயரம் இருக்கும். அது பத்து சென்டிமீட்டர் என்று தந்திருக்கிறான். ஆகவே அரை என்றது அரை அப்படியே வரும். அடிக்கு பதிலாக கீழே இருக்கிற எட்டு சென்டிமீட்டர் பிசி என்ற நீளம் எட்டு சென்டிமீட்டர் தர செங்குத்துயரம் பத்து சென்டிமீட்டர். ஆகவே ரெண்டால மேலையும் கீழையும் சுருக்கலாம். ஈர் ஒன்று ரெண்டு, ஈர் நான்கு எட்டு, நாலால பத்தை பெருக்கினா நாற்பது, சென்டிமீட்டரால சென்டிமீட்டர் பெருக்கினா சென்டிமீட்டர் வர்க்கம். விளங்குதா பிள்ளைகளே? ஒரு முக்கோணத்தின் பரப்பளவு. ஆனா உண்மையில முக்கோணத்திலே நிறைய விதமான கேள்விகள் வரும். என்ன மாதிரி கேள்விகள் வருமெண்டா, ஒரு செங்குத்தியரமும் ஒரு அடியும் தந்துட்டு இன் உங்களை பரப்பளவு காண வச்சு உங்க உங்களை செய்ய வச்சுட்டு இன்னொரு அடியை தந்துட்டு அதுக்கான செங்குத்தியரத்தை கேட்கலாம். உண்மையில முக்கோணத்துல எங்கள்கிட்ட மூன்று விதமான முக்கோணங்கள் இருக்கு. ஒன்று சமபக்க முக்கோணம், அங்கே எல்லா பக்கங்களும் சமனாய் இருக்கும், வடிவா விளங்கிக் கொள்ளும். இன்னொன்று இரு சமபக்க முக்கோணம், ரெண்டு பக்கங்கள் மாத்திரம் சமனாயிருக்கும், மற்ற பக்கம் சமன் இல்லாமல் இருக்கும். முதலாவது விஷயம் சமபக்க முக்கோணம் என்றால் மூன்று பக்கமும் சமனாயிருக்கும். இரண்டாவது முக்கோணம் இரு சமபக்க முக்கோணம், இரண்டு பக்கங்கள் சமனாயிருக்கும், மற்ற பக்கம் வேறதா இருக்கும். உதாரணமா இது ஒரு பக்கம் ஆறு சென்டிமீட்டரா இருந்தா மற்ற பக்கமும் ஆறு சென்டிமீட்டர், இதுக்கும் ஆறு சென்டிமீட்டர். வடிவா. இங்க ஒரு பக்கம் இந்த பக்கம் அஞ்சு சென்டிமீட்டரா இருந்தா இந்த பக்கம் அஞ்சு சென்டிமீட்டரா இருக்கும். இது அஞ்சு சென்டிமீட்டரை விட குறைவாகவோ அல்லது கூடவாகவோ இருக்கலாம். ஆனால் ஐந்து சென்டிமீட்டர் வராது. உதாரணமாக சும்மா ஏழு சென்டிமீட்டரா இருக்கலாம். அப்ப இதுக்கு பெயர் இரு சமபக்க முக்கோணம். மூன்றாவது முக்கோணம் தான் நாங்கள் பார்க்க போறது சமனில் பக்க முக்கோணம். சமனில் பக்க முக்கோணம் என்றா அங்க மூன்று பக்கங்களும் வேற வேற நீளங்களை கொண்டிருக்கும். மூன்று பக்கங்களும் வேற வேற, அதாவது சமன் இல்லாத நீளங்களை கொண்டிருக்கும். உதாரணமாக இது பத்து சென்டிமீட்டராக இருக்கும், இது பன்னிரண்டு சென்டிமீட்டராக இருக்கும், இது ஒரு ஒன்பது சென்டிமீட்டராக இருக்கும். இப்படித்தான் இருக்கணுமாண்டா இல்லை, இந்த பெருமானங்கள் தான் இருக்க வேணுமாண்டா இல்லை.
நீங்க இப்படி மாறி விளங்குற இல்லை. ஒரு சமநிலை பக்கம் முக்கோணம்ண்டா பத்து பன்னெண்டு ஒன்று அப்படி இல்லை. ஆனா அந்த பெருமானங்கள் எல்லாம் வேறு வேறையாக இருக்க வேண்டும். அதைத்தான் நான் சொல்றேன். விளங்கிட்டா? நான் நினைக்கிறேன் உங்களுக்கு சதுரமண்டா என்னென்று விளங்கி இருக்கும், അതിന്റെ பரப்பளவுக்கு சமன்பாடு விளங்கி இருக்கும். செவ்வகமண்டா என்னென்று விளங்கி இருக்கும், அதுக்கு பரப்பளவுக்கு சமன்பாடு விளங்கி இருக்கும். முக்கோணமண்டா என்னென்று விளங்கி இருக்கும், முக்கோணத்தின் பரப்பளவுக்கு சமன்பாடு விளங்கி இருக்கும். முக்கோணத்துல மூன்று விதமான முக்கோணங்களையும் பார்த்துட்டோம். ஓகே தானே பிள்ளைகளே? இப்ப நாங்க போற பார்க்க போற விஷயம் நாலாவதாக ஒரு இணைகரம். உண்மையில இணைகரத்தின் பரப்பளவு கேட்டா நான் ரெண்டு விதமாக அதன் பரப்பளவுக்கு சமன்பாடு சொல்லலாம். ஒரு இணைகரம் நான் உங்களுக்கு முதல் மூ முதல் மூன்றையும் அளிக்கிறேன். நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தினதுக்காக முதல் மூன்றையும் அளிக்கிறேன். இந்த இணைகரத்தை நான் உங்களுக்கு வழியாக விளங்க என்றால் இணைகரத்தை குறி இணைகரத்தை பற்றிய முழு அறிவு எங்களுக்கு தேவை. அதனால நான் தொடர்ந்து இந்த மாதிரி வகுப்புகளில் இணைகரத்தை பற்றி நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன். இணைகரம் என்று சொல்றது என்னன்னா, எதிர்பக்கங்கள் எப்படி இருக்குமெண்டா, எதிர்பக்கங்கள் சமனாக இருக்கும். எதிர்பக்கம் எப்படி கண்டுபிடிக்கிறது? இதாவது இந்த இணைகரத்துக்கு பெயர் வைப்போம். ஒரு ஏ பி சி டி என்று நான் பெயர் வைக்கிறேன்டா, ஏ பி என்ற பக்கத்துக்கு எதிர்பக்கம் எதண்டா இந்த டிசி என்ற பக்கம் அல்லது சிடி என்று சொல்ற இந்த பக்கம். அதே போல ஏசி ஏடி என்ற பக்கத்துக்கு எதிர்பக்கம் என்றா பிசி என்ற பக்கம். வடிவாக கவனிங்கோ. அப்ப எதிர்பக்கங்கள் சமனாக இருக்கும். உதாரணமா இது பத்து சென்டிமீட்டராக இருந்தா இதுக்கும் பத்து சென்டிமீட்டர், இது ஒரு எட்டு சென்டிமீட்டராக இருந்தா இதுவும் எட்டு சென்டிமீட்டர். அதாவது இந்த பக்கத்துக்கு இந்த பக்கம் சமன், இந்த பக்கத்துக்கு இந்த பக்கம் சமன். ஒன்று. ரெண்டாவது சமான் எதிரெதிர் பக்கங்கள் சமாந்தரம். சமாந்தரம் என்றும் சமனுக்கும் சமாந்தரத்துக்கும் தொடர்பு இல்லை பிள்ளைகள், அது நல்லா விளங்கிக் கொள்ள வேணும். சில பேர் சமாந்தரமா இருந்தா அஞ்சு சென்டிமீட்டர் அப்படி இல்லை. சமாந்தரம் என்றுக்கு நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் வந்து ரெண்டு கோடுகளுக்கும் இங்கே எவ்வளவு கெப் வித்தியாசம் இருக்கோ அதே அளவு வித்தியாசம் இங்கேயும் இருக்கு.